கள்வனின் தீராக்காதல் சங்கரேஸ்வரி அத்தியாயம் மூன்று. விஜயநேத்தரின் கரங்களில் சிக்கிய கார் நேராக வந்து நின்றது அவனின் அலுவலகத்தில்தான். அதனை விட்டு இறங்கியவனோ புயலென அக்னியாய் விரைந்தான். கையில் இருந்த கோப்புகளையும் மடிக்கணினியும் கண்டுகொண்டே அதிதீவிரமாக வேலையில் இருந்த மகிழினியின் அரைக்கதவு பலமாக திறக்க உள்ளே நுழைந்தவனோ நேராக அவளை நோக்கி பாய்ந்து வந்தான். சத்தம் கேட்டு நிமிர்ந்தவளோ அவனின் செய்கையை காண, உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? காலையில தானே நீ ஒரு வேலைக்காரின்னு சொன்ன, என்ன தைரியம் இருந்தா என் கார்டையே பிளாக் பண்ணுவ சொல்லு. அவளின் தோள்பட்டையை பற்றி எழுப்பி அழுத்தி கேட்க, விட்டுங்க என்ன விலகவே போராடினாள். ஏய் உன்ன! அவளின் கழுத்தில் கரங்களை வைத்து நெரிக்க பின்னோடு சென்றவளோ சுவரில் முட்டித்தான் நின்றாள். அதற்கு மேல் செல்ல முடியவில்லை. இனி ஏதாவது என் விஷயத்துல தலையிட நினைச்சா அப்புறம் இப்படியே கொன்னு தொங்க போட்டுருவேன் பாத்துக்கோ மிரட்டவே அவனின் இறுகிய பிடியில் எச்சிலை கூட விழுங்க முடியாது மூச்சுக்கு திணறி திண்டாடினாள். வலியோ அதிகரிக்க அவளின் கரங்களோ அவனை சரமாரியாக அடித்து விழித்து விட்டு விட்டு என்ன போராடி வார்த்தைகள் வராது உளறினாள். வலியில் அவளின் சிப்பி கண்களில் முத்தாய் கண்ணீர் கூடுவல அவளின் கண்களும் சிவந்திருக்க அதன் பின்னே விட்டான். மூச்சினை விட்டு துரத்தி தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டவள் அங்கிருந்த தண்ணீரை எடுத்து குடிக்க அமைதியாக அவளின் செயலை கண்டவாறே இருந்தான். கோப விழிகள் சிவந்திருந்த கழுத்தின் மீது படிந்தது. விஜயநேத்திரன் உடலும் கரமும் எப்போதும் வலிமை கொண்டதாகவே இருக்கும். கணக்கு வழக்கு பொறுப்பு எல்லாமே என்னோட கையில. என் விருப்பம், நான் எப்படிதான் பண்ணுவேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க சம்பாரிச்சு செலவு பண்ணுங்க. இந்த ஆபீஸ் அக்கௌண்ட்ல இருந்தோ வீட்டு அக்கௌண்ட்ல இருந்தோ ஒரு ரூபா கூட இனிமே உங்களுக்கு கிடையாது, வரவும் வராது என அவன் சற்று முன் கொடுத்த காயத்தையும் பொருட்படுத்தாது கூறினாள். இது ஒண்ணும் உன்னோட பணமோ உன்னோட கம்பெனி பணமோ கிடையாது, என் அம்மாவோடதுடி. உங்க அம்மா பொறுப்பை என்கிட்ட கொடுத்திருக்காங்க, இப்ப என்னோடது. என் விருப்பம் போலதான் நான் பண்ணுவேன். நீங்க காலையில உங்க விருப்பம் போல பண்ணீங்களா, அதுக்கு பதில் தான் இது, ரிவெஞ்ச் கூறியவளோ இதற்கு மேல் ஒன்றுமில்லை என்பது போல் அமர்ந்து தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். உதாசீனப்படுத்தி அவமானப்படுத்துபவளை பார்க்க பார்க்க தீராத ஆத்திரம் நெருப்பாய் எரிய அவளை பார்த்த வண்ணம் தன் முன்னே இருந்த இருக்கையை உதைத்துவிட்டு சென்றான். அவன் சென்றுவிட்ட பின் நெஞ்சிலே கை வைத்து விட்டாள் மகிழினி. கழுத்து வலியோ உயிரை பறிப்பது போன்ற உணர்வு. கொஞ்ச நேரம் மட்டும் விட்டால் அவ்வளவுதான், இந்த நொடி பரலோகம். எந்த விஷயம் எடுத்தாலும் எதற்காக இப்படி ஒரு கோபம் கொள்கிறான், இனி என்ன செய்ய போகிறான் பார்க்கலாம். அச்சமே இருந்தாலும் சிங்கத்தின் குகைக்குள் சிங்கத்தோடு வாழத்தான் நினைத்தாள் மகிழினி. ஆதிகேசவன் இல்லம் என்ற பெயர் பலகை கொண்ட வீட்டில் அந்த வீட்டாள்களின் பேச்சு சத்தம்தான் ஒலித்தது. என்னடா கிஷோர், எப்படி இருக்கு அந்த சத்தியவதனை மருமக, அந்த நிறுவனத்தோட புது தலைமை பொறுப்பாளரு என்று தன் மூத்த மகனிடம் கேட்டார் ஆதிகேசவன். மாமியார் மாதிரியே வருவா போலப்பா, சின்ன பொண்ணுன்னு நம்ம தப்பு கணக்கு போட முடியாது. ஆமா, திடீர்னு எப்படி மருமகன்னு வந்தா, அதுவும் நமக்கு தெரியாம எப்போ கல்யாணம் பண்ணி வச்சாங்க?
என்று சந்தேகமாய் தன் தந்தையிடம் கேட்க அங்கு வந்து அமர்ந்தா இன்னொருத்தன். அந்த சத்தியவதனி தொழில் வந்துட்டா பண்ணாத கள்ளத்தனமே இல்ல. ஒண்ணு கை நழுவி போகுதுன்னு தெரிய வரும்போதே பணத்தை வச்சும் ஆளை வச்சும் கைப்பற்றுற கேஸ் தான் அவங்க. எதா இருந்தாலும் புகுந்து விளையாடுற நினைக்கிற ஆளு. அதான் அந்த கடவுள் கூட வான் இழுத்துட்டு போயிப்பாரு என்று இல்லல் கொண்ட வெற்றி சிரிப்போடு சிரித்தான் தருண். நம்ம கொடுக்கிற டார்ச்சர் இன்னும் அனுபவிச்சு கொஞ்சம் கொஞ்சமா சாவணும்னு பார்த்தா இப்படி டக்குன்னு போயிட்டாளே, விதி நம்ம மூலமா தான் அவ சாகணும்னு இருந்திருக்கு போல என ஆதிகேசவன் கூற, கிஷோரோ நம்ம அவ்வளோ செஞ்சோம், இப்ப பாருங்க அந்த சொத்து ராஜ்யம் நிறுவனம் எதுவுமே நமக்கு கிடைக்கல, எல்லாத்தையும் வச்சு புதுசா வந்தவ சொகுசு வாழ்க்கை வாழ்றா. எங்க இவளுக்கு பின்னாடி யமன் துரத்திட்டு வந்தா எத்தனை நாளைக்குடா இருக்க முடியும்? அப்போ இவகிட்டையும் விளையாட வேண்டியதுதான் கூறிவிட்டு மகன்கள் இருவரும் சிரிக்க தந்தையும் அனுமதி கொடுப்பது போல் பார்த்து சிரித்தார். ஆதிகேசவன் செல்வாக்கும் பணபலமும் கொண்டவர்தான். இருந்தாலுமே இவரை விட முதல் படியில் இருப்பது சத்தியவதனிதான். ஆதிகேசவனின் தம்பி மனைவிதான் சத்தியவதனி. விஜயநேத்திரன் தந்தை அவனின் சிறு வயதிலே இறந்துவிட இந்த ராஜ்யம் முழுவதும் தனக்கே என்று ஆதிகேசவன் நினைத்திருந்தார். விதியின் விளையாட்டால் அவரின் தந்தை அப்போதே இரு பங்காக பிரித்து விட்டார். சத்தியவதனி ஆதிகேசவனை விட தொழிலில் எப்பவும் முன்னேற்றம் கொண்டவராகவே இருக்க மகளின் மருமகளின் மீது முழு நம்பிக்கை கொண்டார் மாமனார். தன் மாமனார் கொடுத்த சொத்துக்களை வைத்து பல மடங்கு மகனுக்கு உற்பத்தி செய்யும் எண்ணத்திலே வளர்ந்து கொண்டே போக ஆதிகேசவனுக்கு அது சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆதிகேசவனுக்கு நான்கு பிள்ளைகள், ஒரு மகள், மூன்று மகன்கள். ஒருவன் வெளிநாட்டில் இருக்க மற்ற இருவரும் தந்தையின் தொழிலை கவனித்துக் கொண்டு இருக்கின்றனர். இதில் மகளுக்கு மூத்தவன் கிஷோர் இருவருக்கும் மட்டும் திருமணம் முடிந்துவிட்டது. ஆதிகேசவனின் குணத்திற்கு தப்பாத மனைவி என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த நேரமும் கிளப்பு பார்லர் என்றே சுற்றி கொண்டிருப்பவர். ஆதிகேசவன் பல கோடிகளை இழக்க சத்தியவதனி ஏறுமுகத்தில் இருக்க பெண்ணிடம் தொழிலில் தோற்ற உணர்வு. தொழிலே போட்டியாக பலர் சத்தியவதனிக்கு இருந்தாலும் அந்த தொழிலையே தான் கைப்பற்றும் முயற்சியில்தான் ஆதிகேசவன் இருந்தார். விஜயநேத்திரன் தொழிலில் விருப்பமில்லை என்பதை வளர்ந்து வந்த பருவத்திலே அறிந்து கொண்டார். ஆதிகேசவன் தந்தை இறந்துவிட பல நாள் ஆசையை கொஞ்சம் கொஞ்சமாக கைப்பற்ற முடிவு செய்து தொல்லை கொடுக்க அதில் சிக்கியதுதான் சத்தியவதனி. இறந்த பின் விஜயநேத்திரிடம் மெல்ல பேசி ஏமாற்றி பறித்துக் கொள்ளலாம் என்று நினைத்திருக்க மருமகள் என்ற ஒருத்தி புதிதாக வந்தது இடைஞ்சலாகத்தான் இருந்தது. அப்போ சீக்கிரம் அந்த புது மருமக மகிழினி யாரு, அவளோட குடும்பம் எங்க இருக்கு, எங்கிருந்து வந்தா அப்படிங்கறத பார்த்து என் விளையாட்ட ஆரம்பிக்கிறேன் என கூறிவிட்டு எழுந்து சென்றான் தருண். தருணின் இந்த குரோதம் கொண்ட விளையாட்டு மகிழினியை எப்படி பாதிக்கப் போகிறது? சத்தியவதனியை இவர்களின் பிடியில் தாங்காத போது மகிழினி மட்டும் எப்படி தாங்கிக் கொள்வாள்?
நீல மேகங்கள் கருமையாக மாறி தனிமையில் இனிமை தரும் இதமான இரவு நேரம். கேபினை அனுப்பிவிட்டு வீட்டுக்குள் நுழைந்தாள் மகிழினி. அவளை வரவேற்பது போன்றே ஹாலில் கையில் மதுக்கோப்பையோடு அமர்ந்திருந்தான் விஜயநேத்திரன். நுழைந்த நொடி அதனை கண்டவளோ தன் ஈரக்குலையே அதிர்வது போல் நடுங்க சுற்றி பார்த்தால் வேலை பார்ப்பவர்கள் யாருமே இல்லை. மறுபடியும் இவனோடு ஒரு போராட்டமா? சலிப்போடு எண்ணிக்கொண்டவளின் உள்மனதில் பேரலையாய் அச்சம் படர்ந்தது. ஏற்கனவே அவனால் காயம் கொண்ட கையும் சரி கழுத்தும் சரி இன்னும் வலியில் துடிக்க இப்போது என்ன செய்ய போகிறானோ? வீட்லயே இந்த சரக்கு பாட்டில் எல்லாம் ஸ்டாக் வச்சிருப்பானோ நினைத்து கொண்டு மௌனமோடு அவன் இருப்பதையே கண்டுகொள்ளாது நடந்து வந்தாள். தன்னறை நோக்கி செல்ல, நில்லுடி நில்லு தடுமாறி எழுந்து கூறியவனோ அவளின் முன்னே வந்து நிற்க குமட்டி கொண்டு வருவது போல் இருந்தது. ச்சே, எப்படிதான் அந்த கர்மத்தை குடிக்கிறானோ, அதுவும் வீட்டையே பாழாக்குறான், என்ன மனசு இவன் எண்ணத்தோடு முறைப்பை காண அவளின் உயரத்திற்கு கீழே குனிந்து தோள்பட்டையில் மாலையாக கை போட்டான். நீ என் கார்டை பிளாக் பண்ணுனா என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைச்சியா? இங்க பாரு எத்தனை பாட்டில் வச்சிருக்கேன்னு பாத்தியா? இப்ப தெரியுதா நான் யாருன்னு? கெத்தாக போதையில் உளர, இதுல இந்த எருமைக்கு பெருமை வேறையா? மௌனமோடு மனதில் நினைத்தாள். என்னையே எதிர்க்க நீ யாருடி? சொல்லு, நீ யாரு? யாருடி நீ சொல்லு. என்ன விடுங்க முதல்ல. விலக போராட, நீ என் பொண்டாட்டி தானே, நான் ஏன் விடணும்? இங்க வா. தோள்பட்டையில் இருந்த கரங்களை எடுத்து தன் தோளோடு சேர்த்து அணைத்துக் கொள்ள விலக முடியாது திணறினாள். அவர்களுக்கு முன்னே சத்தியவதனி புகைப்படத்தில் இருக்க அவரை மட்டுமே அவள் அந்த நொடி கண்டாள். அதனை உணர்ந்தவன், பார்த்தியா என் அம்மா எப்படி நிக்கிறாங்கன்னு, உன்னால இப்ப இருக்க முடியுமா? அவங்களோட இடத்துல நீ இருந்தா இவங்களாவே மாறலான்னு நினைப்பா உனக்கு? சொல்லு, என் அம்மாவை எதுக்கு நீ கொலை பண்ண? ஏன் கொலை பண்ண? இந்த சொத்துக்காகவா? சொல்லுடி சொல்லு என்க அவனை ஆச்சரியமாக கண்டாள். நான் உங்க அம்மாவை கொலை பண்ணிருப்பேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நான் யாருன்னு இன்னுமா உங்களுக்கு தெரியல? எதுக்காக விஜய் நீங்க இப்படி இருக்கீங்க? ஏய், என் அம்மாவை தவிர யாருமே அப்படி கூப்பிடக்கூடாது. இந்த வீடு, பணம், பதவி, அந்தஸ்து, என் அம்மாவோட தொழில், இதெல்லாம் உனக்கு வேணும்னு எனக்கு தெரியும். அதனாலதானே இப்படி பண்ண. ஏன் கொன்ன? கத்தியவனின் கரங்களோ அவளின் மேனியை போதையோடு காயப்படுத்த சட்டென கரத்தினை அவனின் கன்னத்திலே பதித்து விட்டாள். போதையில உலர்ந்த நிறுத்துங்க. உங்க அம்மா இறந்தது நெஞ்சு வலியில. தேவையில்லாத விஷயங்களை கற்பனை பண்ணாம போய் தூங்குங்க கூறியவளோ விலக பார்க்க முடியவில்லை. அவளின் கரங்களோ அவனிடம் சிக்கி இருக்க, நீ என் பொண்டாட்டி தானே, அப்ப எங்க போற கூறியவாறு அவள் அடித்த கன்னம் அவமானத்தின் உணர்ச்சிகளை தூண்ட தன்னோடு அணைத்து அவளின் மீது படர ஆரம்பித்தான்.
மகிழினி அடித்ததை தாங்க முடியாது ரௌத்ரம் கொண்ட விஜய் நேத்ரன் அவளை இழுத்து தன்னோடு அணைத்து எல்லை மீற முயன்றான். அவனின் இந்த செய்கையை எதிர்பாராத மகிழினி தடுமாறி, விடுடா என்னை விடு விடுடா போராடி துள்ளவே இறுக்கமோ அதிகரித்தது. அவனின் இதழ்களோ அவளின் மீது ஊர்வலம் நடத்த போதை வாசமோ அவளுக்கு குடலை புரட்டி கொண்டு வந்தது. தன் கழுத்து வளைவில் உரசும் அவனின் செய்கை ஒருவித அருவருப்பாய் பூச்சி ஊறுவது போலே உணர்ந்தாள். முகம் சுளித்தவளோ தன்னிடமிருந்து அவனை பிரிக்க முயற்சிக்க தள்ளாடி கொண்டிருந்தாலும் அவனின் கால்களோ தரையில் அழுத்த பதிந்திருக்க அவளால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. காலையிலிருந்து அலைந்து திரிந்த களைப்பும் மதியம் உண்ணாததும் சேர்ந்து அவனிடம் போராட முடியாது சோர்ந்து போக வைத்தது. அவனின் செய்கையும் முன்னேறியது. நீ இப்படி பிஹேவ் பண்ணுவேன்னு நினைச்சு கூடி பார்க்கல, மோசமான மிருகமா இருக்க, விடுடா என்ன. ஆடை மீறி எல்லையை கடக்கும் அவனின் கரங்களை விடுக்க முயற்சி செய்தவளோ அப்படியே தடுக்காது விட்டாள். அவளின் மனம் அந்த நொடி யோசித்தது ஒன்றே. அவள் நினைத்தது போன்றே மகிழினியிடம் எதிர்ப்பு வராது போக சற்று தளர்ந்து நிமிர்ந்து அவளை கண்டான். என்னாச்சு, ஏன் அப்படி பாக்குற? நான் உன் பொண்டாட்டி தானே, தாராளமா என்ன எடுத்துக்கோ. ஆம்பளை அப்படிங்கறத நிரூபிக்க உன்னால இதை தவிர வேற என்ன பண்ண முடியும்? அதனாலதானே உன் திமிரை என்கிட்ட இது மூலமா காட்டுறேன். முறைப்போடு கூற அவளின் கண்ணமோ தீயாய் எரிந்தது. என்னடி சொன்ன? நான் ஆம்பளைன்னு உன்கிட்ட நிரூபிக்கணும் எனக்கு எந்த அவசியமும் இல்ல. நான் நினைச்சா இந்த நிமிஷம் கூட உன்னை கொல்ல முடியும். என் விஷயத்துல தலையிடாம ஒழுங்கா இருந்துக்கிற வழிய பாரு. அதையும் மீறி ஏதாவது பண்ணுன அப்புறம் இப்ப விட்டத தொடர வேண்டியதா இருக்கும். இருந்தாலும் சும்மா சொல்லக்கூடாது, எப்படி தன்னை தற்காத்துக்கணும்னு தெரிஞ்சேதான் வச்சிருக்க. வார்த்தையால அடிக்கிற வித்த கவனிச்சுக்கிறேன். மிரட்டலாய் பல்லை கடித்து கூறியவனோ விலகி மாடி ஏறி செல்ல தான் அடித்தது போல் அவன் அடித்த கன்னமும் செவ்வன சிவந்திருக்க அறைக்கு சென்றாள். அறைக்கு வந்து படுக்கையில் சரிந்தவளின் கண்களிலோ கண்ணீர் வழிந்தோடியது. இந்த இடத்தில் விஜயவாக இருக்க போய் சரி விலகிவிட்டான். இதே வேறு யாராவது இருந்திருந்தால் தன்னால் என்ன செய்ய முடியும்? சற்று முன் அவன் தன்னை நெருங்கியதில் ஒன்று புரிந்தது. அது தான் பலகீனமாக இருப்பது. இதப்போல் பெண்மையை காரணம் காட்டி மடக்கி தன்னை கீழ்த்தள்ளும் நிலைமை வரும்போது தன்னை தன்னால் தற்காத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு தன்னை முதலில் தான் திடப்படுத்த வேண்டும். மனதிற்குள் உறுதி கொண்டாலும் மாறாய் மெல்லிய மனம் கொண்ட இதயமோ அழுதது. இப்போதெல்லாம் தான் அதிகமாக அழுவதை உணர்ந்தாள். இங்க பாருமா, பொண்ணா பிறந்தா இந்த உலகத்துல நம்ம அடிமைப்பட்டு போய் அழுதுகிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்ல. எதையும் எதிர்த்து நிக்கணும். தோல்வியோட கடைசி படியில நின்னாலுமே வெற்றியை மட்டும்தான் நான் யோசிக்கணும். நான் உன் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன் என்று தலைவருடி கூறிய சத்தியவதனியின் வார்த்தைகள் இன்னும் தன் செவியில் ஒலிப்பதை போன்றே இருந்தது. நினைவுகளோ தான் இருப்பது இருக்கும் நிலையை நினைக்க கடந்த காலத்திற்கு பயணித்தது.
சிறுமியாய் முதல் முறையாக இந்த வீட்டுக்குள் அன்னையின் கைப்பிடித்து அடியெடுத்து வைக்க இனிய முகத்தோடு வரவேற்றார் சத்தியவதனி. வணக்கம்மா. என்ன கோசலா, இந்த பொண்ணு யாரு? ஏன் பொண்ணுதாம்மா, இன்னைக்கு இவளுக்கு லீவு, இவ அண்ணன் வேற ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு போயிட்டானா, தனியா இருக்க நானும் வரேன்னு ஒத்த கால நின்னா, அதான் சரி வாமான்னு கூட்டிட்டு வந்தேன். சேட்டை பண்ண மாட்டாமா, என் பக்கத்துலயே கூட வச்சுக்கிறேம்மா. லிட்டில் பிரின்சஸ் இங்க வாங்க. அவளின் உயரத்திற்கு சற்று குனிந்து மகிழினியை அழைக்க அன்னையை கட்டிக்கொண்டு பயத்தோடு நின்றாள். அவளுக்கு அவ்வளவு பெரிய வீடே சற்று மிரட்சியை தான் கொடுத்தது. அம்மா கூப்பிடுறாங்கல்ல, போமா பேசு. தன் அன்னை கூறியதும் தலையாட்டியவளோ அவரை நோக்கி வர அப்படியே அவளை பூக்குவியலாக தூக்கி சோஃபாவில் நிற்க வைத்தார். பஞ்சுமெத்தை போன்றதில் நிற்பது மிருதுவாக இருக்க, நீ போ வேலையை பாரு கோசல, இன்னைக்கு மாமாவை டாக்டர் செக் பண்ண வராங்க, நான் வீட்டுலதான் இருப்பேன், நான் பாத்துக்கிறேன் உன் பொண்ண என்றதும் அவரும் தன் மகளை சத்தியவதனிடம் விட்டு சென்றார். செல்லக்குட்டி பேர் என்ன? கொஞ்சி அவளின் கன்னம் தொட்டு கேட்க, மகிழினி அம்முன்னு கூப்பிடுவாங்க என்றார். என்ன படிக்கிறீங்க? மூணாப்பு. அப்படியா, ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க? உன் அண்ணன் பேர் என்ன? என்னென்ன விளையாடுவீங்க நீங்க என கேள்வியாக கேட்க அவளும் அவரின் அருகில் அமர்ந்து பேசி கொடுத்தான். முதலில் பயத்தோடு பேச ஆரம்பித்தவள் அவரின் மென்மையான அணுகுமுறையில் சட்டென பழகிவிட்டாள். பெண் பிள்ளை இல்லாத சத்தியவதனி அழகிய நிலவான மகிழியை பார்த்ததும் பிடித்து விட்டது. அப்படியே நேரம் செல்ல பத்தாம் வகுப்பு ஸ்பெஷல் கிளாஸ் முடிந்து சீருடையில் வீட்டுக்கு வந்த விஜயநேத்திரன் தன் அன்னை மகிழினியை மடியில் வைத்து ஊட்டுவதை கண்டான். அம்மா, இந்த பாப்பா யாரு? வந்ததும் நேராக அன்னையிடம் சென்று பொறாமையோடு கேட்க, இந்த பாப்பா உனக்கு பிடிச்சிருக்கா? அழகா இருக்காளா? அழுக்கா இருக்காமா, இவளோட ட்ரெஸ் பாரு, நீட்டே ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலே இல்ல, ச்சே சோ பேட் கோபமாக கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். தன் அன்னை இப்படி தன்னை மடியில் வைத்து ஊட்டவில்லையே விவரம் தெரிந்த பின் என்ற எண்ணம் தான் அவனுக்கு. மகிழினி அவன் கூறியதின் அர்த்தம் எதுவும் புரியவில்லை. நாட்கள் செல்ல செல்ல என்றாவது ஒரு நாள் மகிழினி வருவதுண்டு. விஜயநேத்திரன் பத்தாம் வகுப்பு என்பதால் விடுமுறை நாட்களில் கூட அவனுக்கு வகுப்புகளே இருக்கும். அப்படியும் என்றாவது ஒரு நாள் மகிழினியை பார்த்துவிட்டால் கசப்பை மட்டுமே கக்குவானே தவிர ஒரு நாளும் அவளிடம் பேசியதில்லை. சத்தியவதனி மகனின் சிறுவயது பொருட்களை எடுத்து அவளிடம் கொடுத்தால் அவளோ தான் அன்னையை ஒன்றும் கூற மாட்டேன், அவர் இல்லாத நேரம் இவளை அடித்து வைத்து சென்று விடுவான். வருடங்கள் பிறந்து விஜயநேத்திரனுக்கு பக்குவம் வந்தாலுமே எதிரியாகவே இருந்து கொண்டான். பாசம் காட்டும் அண்ணனின் அன்பிலே வளர்ந்த மகிழினிக்கு விஜயநேத்திரன் கண்டாலே பயந்து ஒதுங்கி சென்று விடுவாள். அவளின் பயம் இவனுக்கு மிதப்பாகியது. ஒரு நாள் சத்தியவதனி சோஃபாவில் அமர்ந்து அலுவலக வேலையை பார்க்க அவரின் அருகில் அமர்ந்து தன் புத்தகங்களை விரித்து வைத்து ஹோம்ஒர்க் செய்து கொண்டிருந்தான் மகிழினி. அப்போது யதார்த்தமாக திரும்பிய சத்தியவதனி அவனின் செய்கையை கவனித்த வண்ணம் சிறிது நேரம் இருக்க அவருக்கு புரிந்தது இவளுக்கு கணக்கு நன்றாக வரும் என.
உனக்கு கணக்கு நல்லா வருமாமு? ம், சூப்பரா போடுவேன் ஆண்டி. எங்க ஸ்கூல்ல எப்பவும் நான் தான் ஃபர்ஸ்ட். கரங்களை தூக்கி சந்தோஷமாக கூற, அப்படியா, எங்க நான் சொல்ற கணக்கு போடு என்று சின்ன சின்ன பெருக்கல் வகுத்தல் கணக்குகளை கூற நொடியில் அதற்கு பதில் கூறினாள். ஐந்தாம் வகுப்பு படிக்கும் பெண்ணிற்கு இவ்வளவு புத்தி கூர்மையா? வியந்துதான் போனார். அந்த நொடி அவர் ஒன்றை யோசித்தார். சாதாரண சின்ன பள்ளியில் போதுமான வசதி கூட சரியில்லாத இடத்தில் இவள் இவ்வளவு படிக்கிறாள் என்றால் நல்ல பள்ளியில் அல்லது சிபிஎஸ்இ பள்ளியில் படித்தால் எப்படி வருவாள்? அம்மு, உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா? கொஞ்சம் தெரியும், ஆனா பேசினா புரிஞ்சுப்பேன், எனக்கு தான் பேச வராது. சரி, அப்ப ஆன்ட்டி உன்னை பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன், நீ படிச்சு எனக்கு உதவி பண்றியா? உதவியா? என்ன உதவி? உனக்கு ஒரே ஒரு புக்கு தானே இருக்கு, ஆன்ட்டிக்கு பாரு இவ்ளோ புக் இருக்கு, என்னால எப்படி தனியா இவ்ளோ கணக்கையும் எழுத முடியும்? விஜய் அண்ணா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கொடுங்க. அவனுக்கு உன் அளவுக்கு திறமை இல்லடா பட்டு, படிப்புல கூட மந்தம்தான், அவனுக்கு விளையாட்டுனாதான் உயிர். அப்போ நீ எனக்கு உதவி பண்ண மாட்ட அப்படித்தானே? வருத்தமோடு முகத்தை வைத்துக் கொண்டு கூறவே அந்த பிஞ்சு மனமும் வருந்தியது. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், ஆனா இவ்ளோ இவ்ளோ வளர்ந்ததுக்கு அப்புறம் அதுவரை நான் படிக்கிறேன் என சைகை செய்து தலையாட்டி கூறவே, என் செல்லம், எனக்கு அப்புறம் நான் பாக்குற எல்லா வேலையும் நீ தான் பாக்கணும். இந்த வருஷம் படிப்பு முடிஞ்சதுமே உன்னை ஆண்டி வேற ஸ்கூல்ல சேர்த்து விடுறேன் என கூறி அவனின் கன்னத்தை கிள்ள அதுவரை கேட்டுக்கொண்டிருந்த விஜயநேத்திரன் மௌனமோடு அங்கிருந்து சென்றான். மறுநாள் நெற்றியில் காயத்தோடு இருந்தாள் மகிழினி. பெரியவனான பின்பும் கூட சிறு பிள்ளையின் மீது பொறாமை உணர்வுதான் இருக்க செய்தது. பள்ளி பருவம் முடியும் தருவாயில் சத்தியவதினியின் மாமனார் இறந்துவிட அதனைத் தொடர்ந்து விஜயநேத்திரனும் தனக்கு பிடித்த படிப்பினை தேர்ந்தெடுத்து தன் விருப்பம் போல்தான் இருப்பேன் என கூறி வெளிநாடு பறந்து விட்டான். சத்தியவதனிக்கு பார்த்ததும் மகிழினியை எப்படி பிடித்து விட்டதோ அதே போல்தான் கோசலை. அந்த வீட்டில் வேலைக்கு சேர்ந்த முதல் நாளே நான்கு வயது குழந்தையான விஜயநேத்திரனை பிடித்து விட்டது. சத்தியவதனிக்கு அப்போது கணவனை கணவனை இழந்த துக்கம், தொழில் சரிவு, சொத்து பிரிவு, கூடுதல் பொறுப்பென வேலைகளும் கவலைகளும் அவரை வாட்டி எடுக்க மகனை கூட கவனிக்க தவறினார். அந்த நேரங்களில் எல்லாம் கோசலையே சமையல்காரியாக மட்டுமல்லாது விஜயநேத்திரனுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் செய்து அன்னையின் மறுஉருவாக இருந்து கவனித்துக் கொண்டார். உணவு கூட அவனுக்கு பிடித்ததை மட்டும் தனியாக சமைத்து அவனின் விருப்பம் போல் கேட்டதையெல்லாம் செய்து தருவார். சத்தியவதனியை போன்றே விஜய் என்று அழைக்க அதுதான் அவனுக்கு பிடித்தும் இருந்தது. அப்படி சந்தோஷமாக சென்ற நாட்களில்தான் வளர்ந்து பருவ பெண்ணான மகிழினி சத்தியவதனியின் கவலையை அரித்துக் கொண்டது.
அவரின் கவலை ஒவ்வொரு நொடியும் மகனை நினைத்து மட்டும்தான் இருக்கும். சத்தியவதனி கூறியது போன்றே மகிழினியை இங்கிலீஷ் மீடியம் பள்ளியில் படிக்க வைத்து அவளுக்கு தேவையான உதவியும் செய்து பிசினஸ் படிப்பு பற்றியும் சொல்லிக் கொடுத்தார். இவரின் இந்த செயல்தான் தனக்கு பின்னாளில் பெரும் தைரியத்தை கொடுக்கும் என்பதை அப்போது மகிழினி அறிந்திருக்கவில்லை. ஆனால் சத்தியவதனி தெரிந்தே முடிவெடுத்து அனைத்தும் செய்தார். நன்றி.